நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமொழிகள் 4:23. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். Proverbs 4:23. Guard your heart above all else, for it determines the course of your life. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா காவலோடும் நம் இருதயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் காத்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். ஏன் நாம் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும்? நம்முடைய இருதயத்திலிருந்துதான் எல்லா கசப்பான சிந்தைகளும் கசப்பான காரியங்களும் வருகின்றது என்று வேதம் சொல்கின்றது. எரேமியா புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆம், இருதயத்தின் நினைவுகள் நம்முடைய வாயிலிருந்து வார்த்தையாய் வருகின்றது. நாம் எதை நினைக்கின்றோமோ, எதை இருதயத்தில் நாம் பேச துணிகிறோமோ, அதுதான் நம்முடைய வார்த்தையாய் வருகின்றது. இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தை தேவன் வந்து ஆளுகை செய்யும்படியாக நாம் ஒப்புக் கொடுப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்திற்குள் வந்து வாழ்கின்ற போது, அவர் வந்து ஆளுகை செய்கின்ற போது, அவர் விரும்புகிற பிரகாரமாய் நாம் பேசுவோம், நாம் பார்ப்போம், நாம் நடப்போம். பிறருடைய காயங்களை ஆற்றுகிற வார்த்தைகளை பேச அவர் நமக்கு வார்த்தைகளை கொடுப்பார். அவர் இல்லாவிட்டால் அவர் வந்து தங்குகிற தேவனுடைய ஆலயமாய் நம்முடைய சரீரம் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் வந்து நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய இருதயத்துல, நம்முடைய சரீரத்துல அவர் இல்லை என்றால் நீங்களும் நானும் உலக பிரகாரமான வார்த்தைகளை பேசி உலக பிரகாரமாகவே நாம் வாழ்ந்து வருவோம். எனவேதான் கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்களும் நானும் நம்முடைய இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். எப்படி காத்து கொள்ள முடியும்? தேவனுடைய வார்த்தையினால் தான். வாலிபன் தன் வழியை எதனால் காத்துக்கொள்ள முடியும் என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய வார்த்தையின் மூலமாகத்தான் காத்துக்கொள்ள முடியுமா? நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் வேத வார்த்தையை தியானித்து இந்த வார்த்தையின்படி வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்கின்ற போது ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் அவர் பலனை கொடுப்பார். நீங்களும் நானும் எப்படி இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும், எப்படி நாம் நடக்க வேண்டும், என்ன பேச வேண்டும், நம்முடைய இருதயத்தை நீங்களும் நானும் எப்படி காத்துக்கொள்ள முடியும் என்று அவர் கற்றுக் கொடுப்பார். இந்த நாளிலே நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போமா? அப்பொழுது கர்த்தர் உங்களையும் என்னையும் தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நம்மை கழுவுவார், இருதயத்தை பரிசுத்தப்படுத்துவார், சிந்தையை பரிசுத்தப்படுத்துவார், நம்முடைய முழு சரீரத்தையும் அவர் பரிசுத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய இருதயத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் எங்களுடைய இருதயத்தில் வந்து தங்கும் அப்பா. ஆவியானவரே, நீர் எங்களை ஆட்கொள்ளும் ஆண்டவரே. நாங்கள் நினைக்கிற பிரகாரமாக நாங்கள் வாழாதபடி, நாங்கள் நினைக்கிற பிரகாரமாக நாங்கள் பேசாதபடி, நாங்கள் விரும்புகிற பிரகாரமாய் எங்களுடைய பார்வைகளோ எங்களுடைய சிந்தைகளோ எங்களுடைய நடக்கைகளோ இல்லாதபடி பரிசுத்த ஆவியானவர் எதை விரும்புகிறாரோ அதன் பிரகாரமாய் நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஆம், நீர் வந்து வாழ்கின்ற போதுதான் எங்களுடைய வார்த்தைகள் ஜீவ ஊற்றுகளாய் மாறும் அப்பா. பிறருடைய காயங்களை ஆற்றுகிறதா இருக்கும் அப்பா. ஒவ்வொருவருக்கும் இந்த தெய்வீக கிருபையின் வரங்களையும் ஞானத்தை கொடுக்கும்படியா நாங்கள் வேண்டுகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.